சிம்மம் ராசி அன்பர்களே, மார்ச் பதிமூணுக்குள் இது உங்களுக்கு நடந்தே தீரும். அப்படி என்ன நடக்கும், உங்களுக்கு என்ன ஃபேவர் இருக்கு, நீங்க எதுல கவனமா இருக்கணும், நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன, ஃபர்ஸ்ட் உங்களுக்கான ஃபேவர் என்ன அப்படின்றத பார்த்தலாம். செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார், சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கிறார். இரண்டுமே நன்மை தரும் அமைப்புகள். பொதுவாகவே ராசிநாதன் ராசியை பார்க்கும் பொழுது ராசியின் பலம் கூடும். அந்த அடிப்படையில் சூரியன் சொந்த ராசியை பார்ப்பதால் ராசிக்கு பலம் உண்டு. தம்பதிக்குள் உள்ள கருத்து வேற்றுமை மறையும். தொழில் வியாபாரங்கள் வெற்றியடையும். எடுத்த காரியங்கள் வெற்றியை தேடித்தரும். அரசாங்க போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல காலம் வரும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மக்கள் செல்வாக்கு பெருகும். சிம்ம ராசிக்காரர்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, பத்தாம் இடத்தில் Guru அமர்ந்து பார்ப்பதால் ஜீவஸ்தானம் பலவீனம் படுகிறது. எனவே புதிய தொழில் முயற்சிகளை தள்ளி போட வேண்டும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் ஏற்படும். செய்யும் வேலையில் திருப்தி இருக்காது. பண இழப்புகள் உண்டாகலாம். ஆதலால் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். ஏழில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். அவ்வப்பொழுது உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த வாரம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ஆலய தரிசனம் எல்லா விதமான சௌபாகியத்தையும் தரும். பூஜை அறையில் மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஒரு விளக்கு ஏற்றி வாருங்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமா இருக்கும்.